நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் அல்லது சில உணர்வுகள் வந்துட்டு உங்களிடம் இருக்கின்றதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். காரணம் இருக்குது. பெரும்பாலும் நம்மளோட ஆழ்மனதோட சக்தி வந்து ரொம்ப அதீதமானது. இப்போ நம்ம இறை ஆற்றல், தெய்வ சக்தி இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாமே புதைந்து கிடக்கின்ற ஒரு இடம் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்முடைய ஆழ்மனது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படி ஒருவருக்கு அந்த அதீத சக்தியானது கிடைக்கின்றது, அதை அவர்கள் உணர்கிறார்கள் அப்படிங்கும் போது இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் அவர்களிடம் தென்படும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு வந்துட்டு முறையான பயிற்சிகளின் மூலமாக அதை முறைப்படுத்துவதன் மூலமாக வாழ்க்கையானது மிகவும் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னா அது மாற்று கருத்து இல்லை. அப்படி என்னெல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் ஒரு கனிவு அப்படிங்கிறது நம்மிடம் பிறந்துவிடும். மனதில் வந்துட்டு அமைதியானது உண்டாகிவிடும். தெய்வ சக்தியை வந்து உணர்ந்து கொண்டோம், ஆழ்மனதோட சக்தியை உணர்ந்து கொண்டோம் அப்படிங்கும்போது இது எல்லாமே உண்டாயிடும். அப்போ நம்ம மனதில் வந்துட்டு ஒரு அமைதி உண்டாவதன் காரணமாக முகமானது மிகவும் சாந்தமாக காணப்படும். அதன் பொருட்டு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கவலைகள் இருக்கோ, கஷ்டங்கள் இருக்கோ அவங்க எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களிடம் தங்களது கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக அவர்களுக்கு விடை கிடைக்கப் பெறுவார்கள். நீங்களே அவங்களுக்கு சொல்லுவீங்க இதை செய்யுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கும் அது பலனளிக்க பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். காரணம், நீங்கள் நிதானமாக செயல்படுற அந்த காரணத்தினால அவங்க வாழ்க்கையிலையும் அது பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதாச்சும் கற்பனை செய்தீர்கள் அப்படின்னா அது அப்படியே நடக்கும். அல்லது நீங்கள் ஏதாச்சும் நினச்சிங்க, நீங்கள் சொல்லும் போது அது அப்படியே நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் உங்களது ஆழ்மனதை முறையான பயிற்சிக்கு உட்படுத்தி விட்டீர்கள், அதை புரிந்து கொண்டீர்கள், அதை திறம்பட செயல்படுத்தக்கூடிய வழியை அறிந்து கொண்டீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது, நல்ல காரியத்தை வந்து நம்ம மனதிற்கு உள்ளீடாக, அதாவது அந்த ஆழ்மனதிற்கு உள்ளீடாக நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த அற்புத சக்தியானது வெளிப்படுகிறது. அது அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு அந்த காரியத்தை செயலாற்றுவதில் வந்துட்டு வழிகாட்டுவதாக அமைகிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால தான் சிலர் கற்பனை செய்வது, சில சிலர் சொல்வது, சிலர் வந்துட்டு நினைத்து பார்ப்பதெல்லாம் நடக்கக்கூடிய அதிசயங்கள் வந்துட்டு நிகழும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னொன்று, நம்ம ஏதாச்சும் குழப்பமா இருப்போம், அந்த குழப்பத்திற்கான விடையே கிடைக்காது. அப்போ வந்துட்டு ஏதாவது ஆலயங்களுக்கு செல்கிறோம், இல்லை எங்கேயாச்சும் வெளியே நடந்து போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பக்கத்தில் நடந்து போகிறவங்க அவங்க ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, அதன் மூலமாக நம்மளுக்கு விடைகள் கிடைக்கப்பெறும். அல்லது அந்த நேரத்தில் குழப்பமாக இருக்க நேரத்தில் மனதை அமைதியாக வைத்து கொண்டு நம்ம ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறோம், இப்போ தெய்வ புத்தகங்கள் அல்லது வந்துட்டு மந்திரங்கள் படிக்கின்றோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதன் வாயிலாக உங்களுக்கான விடைகள் வந்துட்டு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா உயிர்களின் மீது பரிவு காட்ட ஆரம்பிப்பீர்கள். இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாம இருந்தாலும் எப்ப நீங்க தெய்வ சக்தியை உணர்ந்து கொள்கிறீர்களோ அந்த நிமிடம் முதல், அல்லது அந்த தெய்வ சக்தியை உங்களுள் பெற்றுவிட்ட பின்னர் நம்ம வந்துட்டு ஜீவகாருண்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிடுவோம். எந்த ஒரு உயிரினத்தை பார்த்தாலும் கடவுளாக பார்க்கக்கூடிய தன்மையானது உங்களுக்குள் வந்திருக்கும். அப்படி வந்துருச்சு அப்படிங்கும் போதே கண்டிப்பா வந்துட்டு அது ஒரு அற்புத நிலையை நீங்கள் அடன் அடைந்து விட்டீர்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே விசித்திரமான சில உணர்வுகள் அவர்களுக்கு ஏற்படும். அந்த மூணுல இருந்து ஒரு நாலரை மணிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சரியான தூக்கம் வராது, ஒரே ஒலட்டலாக இருக்கும். நல்லா தான் படுத்து தூங்கியிருப்பாங்க அந்த நேரத்தில். ஏன்னா அவங்க அதிகப்படியான ஆற்றலை அந்த நேரத்தில் உணருவார்கள். அதை வந்துட்டு அவங்க ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிடும். அந்த நேரத்தில் எந்திரிச்சு உட்கார்றது, நடக்கிறது, இந்த மாதிரியே இருப்பாங்க. அதெல்லாம் சில அதீத ஆற்றல்கள் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னா அதுவும் மிகையா. ரொம்ப முக்கியமாக இந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது கிடைச்சிடும். தெய்வசக்தி வந்துட்டு அதிகமாகுது அல்லது நீங்கள் உணர்கிறீர்கள் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள அந்த விழிப்புணர்வானது ஏற்பட்டுவிடும். அது என்ன? ஆறாவது அறிவு அப்படிங்கிறது செயல்படும். ஆறாவது அறிவுன்னா என்ன? நம்மளுக்கு தெரியும், அது பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பழக்கப்படுத்தியிருக்காங்க. உண்மையான ஒரு விஷயம், நிகழ்காலத்தில் நடப்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல மிகவும் தெளிவான மனதுடன் அடுத்த கட்டத்தை எட்டி வைப்பது அல்லது எடுத்து வைப்பது அப்படிங்கிறது ஆறான அறிவு, ஆறாவது அறிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற் போல முடிவு எடுப்பது. எடுத்தோம் கவுத்தோன்னு வந்துட்டு பண்ண மாட்டாங்க. அப்ப அந்த ஆறாவது அறிவு செயல்படுவது எப்ப அப்படின்னா, ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்து உங்களுக்குள் தெய்வ சக்தி அதிகமாகிறது, அந்த தெய்வ உணர்வு அதிகமாகிறது அப்படிங்கும் போது ஆறாவது அறிவு நன்கு செயல்படும். அப்ப செயல்படுது அப்படிங்கும் போது எந்த ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு எடு ஏத்தாற் போல வந்து நமது முடிவுகள் இருக்கும். நிகழ்காலத்தில் மட்டுமே நம் வாழ்க்கையானது இருக்கும். கடந்த காலத்திற்கும் செல்ல மாட்டோம், எதிர்காலத்தை பற்றி கவலையும் பட மாட்டோம். அப்படி ஒரு உணர்வு வந்துட்டு அங்கே தோன்றும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேர் ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லும் பொழுது சொல்ல முடியாத சில இன்பங்களை வந்துட்டு உள்ளூர அனுபவிப்பார்கள். அதெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்தோட உச்சகட்டம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாத நண்பர்களே. இப்படிப்பட்ட அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றிரண்டு இருக்கிறது அப்படின்னா நம்ம இப்போ ஆன்மீகத்துக்குள்ள சென்று கொண்டிருக்கின்றோம், சரியான பாதையில் தான் செல்கிறோம் என்று தெரிந்து மேலும் அதற்கான அடியை எடுத்து வைக்கும் பொழுது, இன்னும் மேலும் உங்களை மெருகூட்டி கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிலை, ஆனந்தமான நிலையானது உங்களுக்கு ஏற்படும் எல்லாமல் அந்த இறைவனின் அருளால் அப்படின்னு கூறிக்கொண்டு.
தெய்வ சக்தியை அடைய வேண்டுமா அல்லது தெய்வ சக்தியை உணர வேண்டுமா? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்பவுமே இருக்குது. அடைவது, உணர்வது, இதில் எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வ சக்தியை உணர்வது அப்படிங்கிறது தான் மிகவும் சரியானதாக இருக்கும். இல்லாமல் இருந்து அதை பெறுவதற்கு பெயர் தான் அடைவது அப்படிங்கிறது. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும்போது அதை உணர்வதே சிறந்த விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை உணர்வதற்கு வழிமுறைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் பல வகையில் வந்துட்டு வெவ்வேறு விதமாக அந்த தெய்வ சக்தியை உணர்வதற்கு வந்து வழிமுறைகள் குறிப்பிடப்படும். பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு, யோக மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் சொல்லப்போனால் நிறைய விதங்களில் வந்துட்டு நமக்குள்ளே இருக்க அந்த தெய்வ ஆற்றலை, அந்த தெய்வ சக்தியை உணர்த்துவதற்கு உணர்வதற்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் யோகம் அப்படிங்கிறது நமக்கு பெருசாக தெரியாது அப்படிங்கும்போது மிகவும் சுலபமாக ஆரம்பிப்பதற்கு ஒரே ஒரு வழிமுறை அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் தான் ரொம்ப சிறந்த விஷயம் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு அமைதியாக உங்களோட இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வத்தை ஆக்ஞா சக்கரத்தில் நிறுத்தி அந்த தெய்வத்தோட மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் உச்சரித்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்குள் இருக்கின்ற ஆற்றலானது பெருகும், தெய்வ ஆற்றலானது பெருகும், வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ அந்த மந்திரத்தை மட்டும் காலையில் சொன்னால் போதுமா அப்படின்னா நம்மளோட இயல்புகளுமே மாற வேண்டியது இருக்கிறது. அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்மளோட தினசரி இயல்புமே மாறும். அதில் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கறது. ஏன்னா தெய்வத்தை பொறுத்தளவு எதுவுமே பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு கிடையாது. உண்மைதானுங்களே. தெய்வத்தை பொறுத்தளவு எல்லா உயிரினங்களையும் எல்லா பொருட்களையும் அவர்தான் படைத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அதில் விருப்பு வெறுப்பு அப்படின்னு கிடையாது. நம்மளா பார்த்து தான் இதை பிடிக்கும் இதை பிடிக்காது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்குள்ள நம்ம சென்று விடுகின்றோம். அப்படி பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பிலிருந்து நம்ம வெளியே வரும்போது நிறைய விஷயங்களை நாம் உணர ஆரம்பிப்போம். எப்பவுமே உணர்ச்சிகளுக்கு வந்துட்டு ஆட்படக்கூடாது, டக்குன்னு வந்துட்டு உணர்ச்சி வசப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாக யோசிக்கக்கூடிய தன்மை வேண்டும். ஒன்று. இன்னொன்று, ஆரம்ப காலகட்டத்தில் தெய்வ சக்தியை உணர வேண்டும் அப்படின்னு நினைத்தோம்னா ஆலயங்களுக்கு சென்று வருதல் அவசியமாகிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்வது மிகவும் உகந்த ஒன்று. ஏன்னா நிறைய எனர்ஜி அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். கோவில்னாலே எனர்ஜி சோர்ஸ் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அதுவும் மலை மேலே இருக்க கோவிலுக்கு வந்து ஆற்றல் எப்பவுமே அதிகம். அங்கே போய் அமைதியாக தியானம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கின்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வுகளை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னும் சொல்லப்போனால் தியானம் செய்கிறோம் அப்படிங்கும்போது மனம் ஒடுங்கிய நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு விளக்கின் வெளிச்சத்தில் மட்டும் அமர்ந்து தியானம் செய்ய பழகுங்கள். ஏன்னா அதிகமாக லைட்ஸு வெளிச்சம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கவன சிதறல் ஆரம்பத்தில் சில பேர்த்துக்கு இருக்கலாம். அதனால் ஒரு இருட்டறை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டாலும் அதில் நல்ல பிரகாசமாக எரியக்கூடிய ஒரு விளக்கு அங்கே ஏற்றி வைத்து அதன் முன்னே அமர்ந்து தியானம் செய்ய பழகும் பொழுது சுற்றி எந்த ஒரு அந்த ஓசைகளோ அல்லது வேறு எதுவும் சப்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம மனதானது அந்த மனதை நம்மால் கையாள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்த நிலையை நோக்கி நாமே செல்ல ஆரம்பிப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தெய்வ சக்தியை உணர்வதற்கு எப்பவுமே விழிப்புணர்வு நிலையில் இருக்க வேண்டும். விழிப்புணர்வு நிலைனா என்ன? ஒரு விஷயத்தை செய்கிறோம், செஞ்சு முடிச்சுட்டு அடடா இது இப்படி செஞ்சுட்டனே, இதுக்கு பதிலாக இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு வினை முடிந்ததுக்கு அப்புறமா யோசிக்கிறதுக்கு பேரு விழிப்பு நிலை கிடையாது. விழிப்பு நிலை அப்படின்னு சொன்னாலே, விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன செய்யறோங்கிறத தெரிந்து செய்தல் அப்படிங்கிறது அர்த்தம். செஞ்சதுக்கு அப்புறமா யோசிக்கிறது கிடையாது, தெரிந்துதான் அந்த வேலையை செய்கின்றோம், அதை உணர்ந்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து செய்யறது தான் விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த விழிப்புணர்வு நிலை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கும் போது கண்டிப்பாக எல்லா வினைகளுமே நம்மளோட முடிவுக்கு உட்பட்டு தான் நடக்கும். அப்போ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் வரும். அது நம்ம எப்படியுமே எதிர்கொள்ள முடியும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது எல்லாமே வளர்க்கக்கூடியது. எது? தெய்வ சக்தியை நமக்குள் வளர்க்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிடித்தது பிடிக்காதது அப்படிங்கிற அந்த வேறுபாடு இல்லைனாலே நம்ம வந்துட்டு எல்லா உயிரினங்கள் மீதும் எல்லா மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்த ஆரம்பிப்போம். அதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்கள் தெய்வ சக்தியை உணர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்குள்ளே இருக்க தெய்வ சக்தியை உணர வேண்டும் நினச்சிங்கன்னா எல்லா உயிரினங்கள் மீதும் எல்லா பொருட்களின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். பார்க்கின்ற எல்லா பொருளையும் கையெடுத்து கும்பிட வேண்டும். ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். இருந்தாலும் எல்லா பொருட்களையும் பார்த்து கையெடுத்து வணங்கும் போது எல்லா ஜீவராசிகளையுமே நீங்கள் தெய்வமாக பார்க்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது எல்லா உயிரினங்களிலும் இருந்தும் ஒரு எனர்ஜியை வந்து நம்மளால் ரிசீவ் பண்ண முடியும். எல்லாமே பிணைக்கப்பட்டது தான். இருந்தாலும் அந்த பிணைப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல எல்லாருமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அந்த பிணைப்பை உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப தெளிவடைகின்றோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல அர்த்தமாகின்றது. இந்த வாழ்க்கையில வந்துட்டு எல்லாமே பணம் அப்படிங்கிறத மறந்து அதையும் மிஞ்சிய ஒரு விஷயம் அந்த அன்பு அப்படிங்கிறது. அதை உணர்ந்தவர்களால் மட்டுமே தெய்வ நிலையை உணர முடியும், தெய்வ சக்தியை உணர முடியும். தனக்குள் இருக்கின்ற அந்த தெய்வ சக்தியை உணர முடியும். ஏனையவர்களால் சற்றே கடினம்தான் என்ன சொன்னாலும்.
அதே போல் அந்த விடா பிடிவாதமான நிலை, ஒரு முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த முடிவில் உறுதியாக இருக்கணும். காலையில் நேரமே எந்திரிக்கணும், குளிக்கணும், மந்திரங்கள் சொல்லணும். அதே போல் கடவுளை வழிபட வேண்டும், ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், நம்மால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும், எக்காரணம் கொண்டும் யாரையும் வெறுத்துவிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நமக்குள்ள ஒரு முடிவுகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த முடிவுகளில் நம்ம ரொம்ப ஆழமாக அந்த முடிவை மாற்றிக்கொள்ளாத தன்மையோடு இருக்க வேண்டும். அது தெய்வ சக்தியை உணர்வதற்கு பெரிதும் துணை புரியும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை உணர முடியும், அல்லது அந்த தெய்வ சக்தியை நீங்கள் சொல்வது போல் பெற முடியும்.